الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه حزب الله. أما بعد، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله، ففعلوا ما أمركم الله وانتهوا عما نهاكم الله. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله العلي العظيم. قال نبينا عليه الصلاة والسلام: المرء مع من أحب، أو كما قال عليه الصلاة والسلام. السلام عليك يا صاحب الوقت، جبهتي تحت نعالكم، أعيذ بحكم النيابة عنكم، والسلام على من اتبع الهدى. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமம் கொண்டு எனதுரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் கண்களுக்கும் கல்புக்கும் குளிர்ச்சியான சர்தாரி தோஜஹான் ஹாத்தம நபியே, மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா இதய வேந்தர், உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான, நாளை மறுமையில் யாருடைய கரத்தால் நீரருந்தினால் தாகம் எடுக்காதோ, யாருடைய கொடியின் கீழ் நிழல் பாரினால் வெயில் சுட்டரிக்காதோ, யாருடைய ஷஃபாஅத்தை கொண்டு மட்டுமே வெற்றி பெற முடியுமோ அப்படிப்பட்ட கண்மணி காரூண்ய நபி, அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அன்று முதல் இன்று வரை என்றென்றும் பின்பற்றி வருகின்ற அனைத்து நல்லடியார் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான அவனுடைய இல்லத்தில் நம்மையெல்லாம் ஜும்மாவுடைய தினத்தில் ஆரம்பத்திலேயே ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறான். இதை போலவே நாளை மறுமையில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான ஷஃபாஅத்தில் அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்து வைப்பானாக. நாளை மறுமையில் சொர்க்கத்தில் நாயகத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தில் அல்லாஹ் நம்மை, நம்முடைய பெற்றோர்மார்கள், மனைவி மக்கள், உடன் பிறந்தவர்கள், உஸ்தாதுமார்கள், உலக முஸ்லிம்கள் எல்லோரையும் ஒன்று சேர்த்து வைப்பானாக.
இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது நோய் நொடிகள் இல்லாமல், மருத்துவ செலவுகளோ சிரமங்களோ இல்லாமல், மன சஞ்சலங்களோ வருத்தங்களோ இல்லாமல் ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. இந்த உலகத்தில் கண்ணியமாக நாம் வாழ்வதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ அப்படிப்பட்ட கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகதிகமாக ஸலவாத்துகள் சொல்லக்கூடிய பாக்கியத்தை, அவர்களை அதிகதிகமாக நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி அருள் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டும் பிரிகின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திரு கலிமாவை சொன்னவர்களாக, கடன் இல்லாதவர்களாக, கடமைகளில் குறை இல்லாதவர்களாக, ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றியவர்களாக, அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்ற நிலையில் அல்லாஹுடைய திருப்தியோடு இந்த உலகத்தில் இது போன்ற இல்முடைய மஜ்லிஸிலோ அல்லது சஜிதாவிலோ நம்முடைய ரூஹுகள் பிரிவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் நசீபாக்குவானாக. மிக குறிப்பாக நாம் சிறிய வயதில் இருந்தபோது நம்முடைய பெற்றோர்கள் எப்படி நம்மிடத்தில் பரிவோடு, பாசத்தோடு, அன்போடு, அருளோடு, கருணையோடு, கிருபையோடு நடந்து கொண்டார்களோ அதைவிட கூடுதலாக அல்லாஹ் அவர்களிடத்திலேயும் நம்முடைய உஸ்தாதுமார்களிடத்திலேயும் அன்போடு, அருளோடு, கருணையோடு, கிருபையோடு நடந்து கொள்வானாக. நம்முடைய வளர்ச்சியில் யாரெல்லாம் பங்கெடுக்கிறார்களோ எல்லோருக்கும் அல்லாஹ் ஹைரான நிரப்பமான வாழ்வை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. நம் எல்லோருக்கும் அல்லாஹ் எல்லா வளங்களையும் நலங்களையும் நிரப்பமாக்கி தருவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித சமூகத்தை படைத்து அந்த மனித சமூகத்தை பண்படுத்துவதற்காக, பக்குவப்படுத்துவதற்காக அந்தந்த காலகட்டத்தில் தேவைப்படக்கூடிய ஆற்றல்களோடு நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைக்கிறார். அப்படி நபிமார்கள் வருகின்ற பொழுது அந்த சமூகத்திடம் என்ன பாவங்கள் இருக்கிறதோ அந்த பாவங்களை களைவது, அந்த மக்களை பரிசுத்தமாக்குவது, அல்லாஹ்விடத்திலே சேர்த்து வைப்பது அந்த நபிமார்களுடைய தலையாய பணியாக, அந்த நபிமார்களுடைய கடமையாக அல்லாஹ் ஆக்கியிருந்தார். அப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு வந்தார்கள். அவர்களுக்கான பணி என்ன? இரண்டு பணிகளை அல்லாஹ் தந்தான். ஒன்று, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை எல்லா நாவுகளிலேயும் மொழியப்பட வைப்பது, எல்லோரும் அந்த கலிமாவை சொல்லுவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி தருவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கடமை. இரண்டாவது, அல்லாஹுவை விட்டும் தூரமாக்கக்கூடிய, அல்லாஹிற்கும் அடியார்களுக்கு மத்தியிலே இடைவெளியை ஏற்படுத்தக்கூடிய அந்த காரியங்களிலிருந்தும் மனிதர்களை அப்புறப்படுத்துவது.
எந்தெந்த பாவங்கள் எல்லாம் அல்லாஹ்வை விட்டு தூரமாக்குமோ, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு தூரமாக்குமோ, அல்லாஹ்வுடைய திருப்தியை பொருத்தத்தை விட்டு மனிதனை வெகு தூரத்தில் கொண்டு போய் சேர்க்குமோ, அந்த பாவங்கள் என்னென்ன என்பதை எடுத்து சொல்லி அதிலிருந்து மனித சமூகத்தை பாதுகாப்பது நபிமார்களுடைய மிக முக்கியமான ஒரு வேலை. அப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். இன்றைக்கும் இந்த சமூகத்தில் நிறைய பாவங்கள் பெருகி கிடக்கிறது. அதிலும் மிக குறிப்பாக சொல்லுவதாக இருந்தால், நாளிதழ்களை புரட்டுகின்ற பொழுதெல்லாம் நம்முடைய பார்வையில் எல்லா பக்கங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு செய்தி மது, மாது. இந்த ரெண்டு செய்திகளும் இல்லாத பக்கங்களே கிடையாது. ரெண்டு செய்திகளும் இல்லாத பக்கங்களே கிடையாது. அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மதுவுக்கு எதிராக போராட்டங்கள் செய்கிறார்கள். ஆனால் இந்த மது கடைகள் திறந்து வைப்பதே அவர்கள் தான். பின்னணிகளே அவர்கள் இருந்து கொண்டுதான் அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது பெரிய முரணான விஷயம் சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. கொசுவை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் கால்வாய்களை அகற்றப்பட வேண்டுமே தவிர வெறுமனே மருந்து அடிப்பதன் மூலமாக கொசுக்கள் போய்விடாது. இருக்கின்ற கொசுக்கள் ஒன்று ரெண்டு சாகலாமே தவிர மொத்தமா போகாது. இஸ்லாம் அப்படி அல்ல, வேரோடி மண்ணாக அந்த பாவத்தை ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்கு இஸ்லாம் நாடும். அதனாலதான் எந்த பாவத்தை எடுத்தாலும் இஸ்லாம் ஆரம்பத்திலிருந்தே கை வைக்கும், ஆரம்பத்திலே கை வச்சிடும். நான் கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட உங்கள்கிட்ட பேசுனேன். நான் இந்த கரண்ட் வரக்கூடிய இடத்துல என்ன எழுதியிருப்பாங்க? தொடாதே அப்படின்னு எழுதியிருப்பாங்க. கொஞ்சம் நார்மலான கரண்டா இருந்தா என்ன செய்வாங்க? தொடாதே அப்படின்னு எழுதியிருப்பாங்க. கொஞ்சம் ஹை பவர், கொஞ்சம் கூடுதலா டிரான்ஸ்பர், இது மாதிரி இடம்லாம் என்ன எழுதியிருப்பாங்க? ஆபத்து, எச்சரிக்கை, இதோட நிப்பாட்டியிருப்பாங்க. தொடாத அப்படின்னு இல்ல, பக்கத்துல வராத அப்படின்னு அர்த்தம், பக்கத்துல கூட வராதன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் அல்லாஹ் சில பாவங்களை நெருங்காதே என்று சொல்கிறார். சில பாவங்களை நெருங்காதே. என்ன பாவம்? விபச்சாரம். விபச்சாரம் செய்யாதே என்று குர்ஆன்ல அல்லாஹ் எங்கேயும் சொல்லல. அல்லாஹ் என்ன சொல்றான்? வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதே. ஏன்? பக்கத்துல போனாவே முடிஞ்சு போச்சு உன்னுடைய வாழ்க்கை, நாளை மறுமையில் மீள முடியாத நஷ்டத்தில் நீ போய்விடுவாய். அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அதே போலத்தான் அல்லாஹ் எச்சரிக்கக்கூடிய இன்னொரு பாவம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஹம்ரு, சாராயம். இந்த மதுவும் மாதுவும் மனிதரை ஒரு மிருகமாக மாற்றக்கூடியது. அதுவும் குறிப்பாக சாராயம் அப்படிங்கிறது இருக்குது. இன்னைக்கு சயின்ஸ்ல சொல்றாங்க, விஞ்ஞானத்துல என்ன சொல்றாங்க கேட்டோம்னா, மனிதனுக்கு பகுத்தறிவு என்று ஒரு அறிவு இருக்கிறது. மூளையில ஒரு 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 நரம்பு ஒண்ணு இருக்குது. அந்த நரம்பு என்ன செய்யும்னா நல்லதையும் அல்லதையும் தனித்தனியாக பிரித்து காட்டும். எப்ப உள்ள ஆல்கஹால் போகுதோ, போதை ஏறுதோ, அந்த நொடி பொழுதில் அந்த நரம்பு மண்டலம் துண்டிக்கப்படு, வேலை செய்வதற்கும் துண்டிக்கப்படுகிறது. அது பகுத்தறிவதிலிருந்தும் அப்படி வேலையற்று விடுகிறது. நபிகள் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹம்ரு, ஹம்ரு அப்படின்னா என்ன, சாராயம்னா என்னன்னா ஹுமூருல் உகூல், அது அறிவை திரையிடக்கூடிய ஒன்று என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அறிவை திரையிடக்கூடிய திரையிடக்கூடியது. அறிவு என்ன வேலையை செய்ய வேண்டுமோ அந்த வேலையை செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய மிக மோசமான ஒன்று சாராயம். எனவே அதன் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் நபிகள் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. வட்டியை பத்தி சொல்றப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வட்டி வாங்குறது, கொடுக்கிறது, அதுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, சாட்சியா இருக்கிறது, எழுதுறது எல்லாம் அதில் சரிசமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு பிரிவை வட்டியில் சமமான பாவத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் சாராயத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது நபிகள் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து பிரிவை ஒன்று சேர்க்கிறார்கள். அந்த சாராயத்தினுடைய பாட்டிலை யார் தயாரிக்கிறானோ அவனும் குடித்தவனை போலத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. குடிச்சவனை போலத்தான். ஒரு ஃபத்வா ஒண்ணு கேட்டாங்க, சாராய கடைகள்ல ஸ்நாக்ஸ் கடை வைக்கலாமா உள்ளுக்குள்ள? ஒரு ஃபத்வா கேள்வி வந்திருக்கு. நாங்க சாராய விற்கல, சாராய குடிக்கல, ஆனா உள்ள ஸ்நாக்ஸ் கடை வைக்கலாமா? அந்த ஃபத்வா தேவபந்தில இருந்து ஒரு ஃபத்வா கொடுக்கப்பட்டது. என்னன்னு கேட்டோம்னா, அதன் பக்கமும் நீங்கள் நெருங்காதீர்கள், சாராயம்தான் அப்படின்னு இல்லை, அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எல்லாம் பாவத்தில் சமம்தான் என்று ஃபத்வா கொடுக்கப்பட்டது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப மது என்பது மனிதனை கீழான நிலைக்கு கொண்டு போகக்கூடியது, விலங்குகளுக்கும் கீழாக கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. விலங்குகள் கூட சில சமயங்களில் விலங்குகள் கூட சில சமயங்களில் அறிவோடு செயல்படும். ஆனால் மது எப்பொழுது உள்ள போயிருச்சோ, போதை எப்ப உள்ள போயிருச்சோ, எப்பொழுது அவன் போதையை உட்கொள்கிறானோ அந்த நொடி பொழுது அவனுடைய அறிவு மழுங்கடிக்கப்படும். எனவே அதில் சிறிதோ பெரிதோ அனைத்தும் ஹராம். நபிகள் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார், அனைத்தும் ஹராம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமூகத்துக்கு வர்றப்ப இந்த ரெண்டு பாவங்களும் எந்த அளவுக்கு இருந்துச்சு, எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா, சுபஹானல்லாஹ், நமக்கு எல்லாம் தெரியும், வீடுகளில் மது எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கிறதோ அவன்தான் அந்த ஊரில் செல்வாக்கு மிகுந்தவன் அப்படிங்கிற ஒரு பேர் இருந்துச்சு. எங்க வீட்டுல நீண்ட காலத்திற்கான கல்லை வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அந்த மது நீண்ட காலத்திற்கு முன்னால் இருந்து என்னிடத்துல இருக்குன்னு சொன்னோம்னா அவன் அந்த ஊர்ல பெரிய பணக்காரன், பெரிய செல்வந்த, பெரிய செல்வாக்குடையவனாக கருதப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, அனைத்தையும் சத்தம் இல்லாம அடிச்சு நொறுக்குனாங்க. எந்த அளவுக்கு கேட்டோம்னா அந்த மது கோப்பைகள் கூட தெருவில வீசி எரியப்பட்டது, உடைக்கப்பட்டது, உடைக்கப்பட்டது. சஹாபாக்களிடத்துல கேட்டாங்க, நீங்க இதெல்லாம் உடைக்கிறீங்க, அதை சுத்தமாக்கி வைத்துக் கொள்ளலாமே. இல்லை இல்லை, ஞாபகப்படுத்தக்கூடியதை கூட நாங்கள் வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொன்னார்கள் சஹாபாக்கள். அந்த மதுவை ஞாபகப்படுத்துவது கூட நாங்கள் வைத்துக் கொள்ள மாட்டோம், அதையும் எங்களிடமிருந்து நாங்கள் அப்புறப்படுத்திக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள் சஹாபாக்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பேற்பட்ட பெரும் புரட்சி அந்த சமூகத்தில் உருவாக்கினார்கள். அதே போலத்தான் விபச்சாரத்தினுடைய விஷயத்தில் சுபஹானல்லாஹ், இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு பதிவு செய்யப்படக்கூடிய வழக்குகள் மட்டும் பெண்களுக்கு எதிராக பாலியல் ரீதியாக அல்லது விபச்சாரமாக அல்லது பாலியல் பலாத்காரமாக அல்லது பாலியல் சீண்டலாக ஏதாவது ஒரு விதத்தில் ஆபாச பேச்சுக்களாக இப்படி பதியப்படக்கூடிய வழக்குகள் மட்டும் நாலு லட்சத்திற்கும் அதிகமான வழக்குகள்.
தேசிய குற்றவியல் புலனாய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய புள்ளி விவரம் நாலு லட்சத்திற்கும் அதிகமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள், பதிவு செய்யப்படாத இன்னும் எத்தனையோ லட்சங்கள், எத்தனையோ லட்சங்கள். சமீபத்தில் உங்க எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு பேப்பர்ல கூட பெரிய அளவுல பேசப்பட்ட போடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டோம்னா, இந்த கேரளால ஹேமா நீதிபதி ஹேமா கமிஷன் ஒரு இது போட்டிருக்கிறாங்க. அந்த நடிகைகளுக்கு மத்தியில நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை பத்தி என்ன எழுதியிருக்கிறாங்க. சுஹானல்லாஹ், அவங்க அதை பத்தி பேச வேண்டாம், அது அது வேற மாதிரி போயிடும். நடிகைன்னு சொல்லிட்டாவே அப்படித்தாங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு உருவாயிருச்சு, இப்படி உருவாயிருச்சு. இன்னைக்கு பெரும்பாலும் பெண்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அந்த எல்லா இடங்களிலேயும் பாலியல் சீண்டல்கள் சர்வசாதாரணமாக நடக்கிறது. என்ன காரணம்? என்ன காரணம்? வேற ஒண்ணும் இல்ல, அல்லாஹ்வின் பற்றிய அச்சம் இல்லாததுதான், மறுமையை பற்றிய அச்சம் இல்லாததுதான். தண்டனை கிடைக்கும் என்ற அச்சம் எப்பொழுது மனிதனுடைய உள்ளத்தில் வருகிறதோ அப்பொழுது அந்த பாவம் துடை தெரியப்படும். நபிகள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் அந்த சமூகத்தில் கொண்டு வந்தார்கள். அந்த சமூகத்தில் கொண்டு வந்ததனுடைய விளைவு என்ன ஆச்சு கேட்டோம்னா, விபச்சாரத்தின் பக்கம் அல்ல, பார்வை கூட அடுத்தவர்கள் பக்கம் தவறாக விழுந்து விட்டால் என்னை கல்லால் அடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே உருவானது. சாலபான்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ஒரு பெண்ணை சாதாரணமாக யதார்த்தமாக பார்த்ததற்காக இந்த கண் விபச்சாரம் செய்து விட்டது, இனிமேல் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த பாவம் செய்த கண்களால் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி மலை மீது ஏறி அழு என்று அழுது அப்படியே இறந்து போன வரலாறு சஹாபாக்களுக்கு சொந்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் ஏற்படுத்திய மாற்றங்கள், அந்த மாற்றங்கள் உள்ளத்தில் ஏற்படுத்திய மாற்றம். இப்ப இந்த மாற்றம் இன்னைக்கு உருவாகணும் அப்படின்னு கேட்டா, அதுவும் குறிப்பாக பெரிய கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, யாரோ செஞ்சாங்க அப்படிங்கிற காலமெல்லாம் மாறி போய் இன்றைக்கு முஸ்லீம்கள் இதில் பெரும்பளவு இருக்கிறார். முஸ்லீம்கள் பெரும்பளவு இருக்கிறார். இன்னைக்கு உள்ள பேப்பர்ல அந்த கேரளாவில் அந்த ஹேமா கமிஷன் அதுல வரக்கூடிய அந்த செய்தியில ஃபர்ஸ்ட் பேரே ஒரு முஸ்லீமுடைய பெயர் தான். ஒரு டைரக்டர் ஒரு நடிகருடைய பேரை போட்டிருக்காங்க கேரளால. அவர் ஃபர்ஸ்ட் பேரே ஒரு முஸ்லீமுடைய பேர். அவர் இன்னைக்கு இப்படிலாம் செஞ்சுட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி வரும். ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. முஸ்லீம்கள்ட்ட ஏன் இந்த நிலை வந்துச்சு? முஸ்லீம்கள் இதெல்லாம் செய்ய மாட்டார்கள், முஸ்லீம்களை நம்பி நம்முடைய பெண்களை விட்டு விட்டு போகலாம், முஸ்லீம்கள் இந்த சாராயத்தை குடிக்க மாட்டார்கள், இந்த பாவத்தை செய்ய மாட்டார்கள் என்ற காலமெல்லாம் மாறி போய் இன்றைக்கு முஸ்லீம்களிடத்தில் இது அதிகமாகி கொண்டிருக்கிறது. இதற்கான அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நபிகள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான அன்பு இன்றைக்கு குறைந்து விட்டது. இதை நான் அழுத்தமா சொல்ல விரும்புறேன். தக்வாங்கிறத கடந்து மஹப்பத்து இன்னைக்கு இல்லாம போயிருச்சு. முஹப்பத் இல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன ஒரு வார்த்தை, உங்களுடைய குழந்தைகளுக்கு சிறிய வயதில் நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், அல்லிமு அவுலாதக்கும் மஹப்பத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. நபி மீது உண்டான பிரியத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு போடுங்கள்.
நபி மீது உண்டான அன்பை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுங்க, அந்த பாசத்தை நீங்க கொடுங்க, அந்த அன்பு கட்டாயமாக உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கும். ரெண்டாவது சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் குர்ஆனை கற்றுக் கொடுங்கள். முதல்ல சொன்ன விஷயம் என்ன கேட்டோம்னா, முதல்ல நபி பிரியத்தை கொடுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் குர்ஆனை விட நபி பிரியத்தை முன்னிலைப்படுத்தினாங்க ரசூலுல்லாஹ்? ஏன் முன்னிலைப்படுத்தினாங்க அப்படின்னா, எப்ப கல்புல ஹுப்பு மஹப்பத்து வருதோ அப்பதான் எல்லாமே சரியாகும், எல்லாமே அப்பதான் சரியாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஒரு நல்ல மதிப்பை உருவாக்கி விட்டு தான் அல்லாஹ் குர்ஆனையே இறக்கினான். நாற்பது வருஷம் வாழ்ந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரும் சுட்டிக்காட்ட முடியாத அளவிற்கு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பது மட்டுமல்ல, எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ள தகுந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். எல்லா மக்களுடைய அன்பையும் பெற்றவர்களாக அல் அமீன் அஸ்-சாதிக் என்ற பெயரோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாற்பது ஆண்டு காலம் அல்லாஹ் அந்த பூமியிலே வாழச் செய்கிறார். அதற்கு பின்னால் தான் இக்ரா என்ற குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்கிறான். இக்ராங்கிற குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். அப்படி இறக்குனது ஏன்? நாற்பது வருஷம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியில வாழ்ந்தாங்க. அந்த வாழ்நாள் முழுவதும் அந்த மக்களுடைய உள்ளத்துல ரசூலின் மீது உண்டான அன்பை அல்லாஹ் நிரப்பி வைத்திருந்தார். அந்த அன்பினுடைய வெளிப்பாடுதான் கலிமா வந்த உடனே அப்படி ஏத்துக்கக்கூடிய சொல்ல ஏத்துக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க வெளியூர் போயிட்டு வர்றாங்க. வந்தவங்கள்ட்ட சொன்னாங்க, உங்க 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 தோழர் இப்படிலாம் சொல்றாரு. என் தோழர் சொன்னாரா? ஆமா, அவர் சொன்னா கரெக்டா தான் இருக்கும், நான் உடனே ஏற்றுக்கொள்கிறேன். அந்த சொல்லக்கூடிய அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை எப்படி வந்துச்சு? அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உண்டான அன்பினுடைய வெளிப்பாடு. இன்னைக்கு அந்த அன்பு இல்லாம போச்சு நம்மள்ட்ட, இல்லையா? நம்ம நினைக்கிறோம் மஹப்பத்துல என்ன வந்துட போகுது. மஹப்பத்து தான் ஈமானே, மஹப்பத்து தான் ஈமானே. அதை நம்ம விளங்குறதே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு குறைந்தால் ஈமான் குறைந்து போகும். அன்பு குறைஞ்சா ஈமான் குறைஞ்சிடும். நாம நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உங்களை நான் நேசிக்கல, எனக்கு ஃபர்ஸ்ட் உயிர் தான் அப்படின்னா நீ முஸ்லிம் அல்ல. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மி வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது கிதாபுல் ஈமான், ஈமானுடைய பாடம்னு ஒரு பாடத்தை வச்சு அந்த பாடத்துக்குள்ள புகாரி இமாம் இந்த ஹதீஸை கொண்டு வர்றாங்க. என்ன காரணம்? மஹப்பத் இருக்கிறே, அன்பு இருக்கிறே, ரசூலின் மீது உண்டான அன்பு அது ஈமானுடைய அடையாளம் அல்ல, அதுதான் ஈமான் என்று சொன்னார்கள். அதுதான் ஈமான். அந்த ஈமான் கல்புக்குள்ள வந்துருச்சுன்னா எல்லா பாவமும் சரியாயிரும், எல்லாம் சரியாயிரும். இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் எத்தனை பேருக்கு ரசூலுல்லாஹ் தெரியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? சவுதியில சமீபத்துல வெளியான சவுதி அவுட்லைன் அப்படின்னு ஒரு ஒரு மேகசின், ஒரு பேப்பர், நியூஸ் பேப்பர் ஒண்ணு. அதுல வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு அறிக்கை விடுறார்.
பல நாடுகளில் நடப்பதை போல நம் நாட்டிலேயும் மீலாது விழாக்களை நாம் கொண்டாட வேண்டும். அவர் போடுறார், பல நாடுகள் நடப்பதை போல நம் நாட்டிலே மீலாது விழாக்களை கொண்டாட வேண்டும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த விழாக்களின் மூலமாகவாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. காரணம், சவுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ரசூலுல்லாஹ்வே தெரியவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட தெரியல. அவங்களுடைய குணம் என்ன, அவங்களுடைய பழக்க வழக்கம் என்ன, நடைமுறை என்ன, அவங்களுடைய அணுகுமுறைகள் என்ன, அவங்க எதுக்காக வந்திருக்கிறாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க வாழக்கூடிய காலத்துல இருந்த சூழல், இதெல்லாம் அந்த சமூகத்துக்கு தெரியாம போயிருச்சு. யாரு? இளைஞர்களுக்கு தெரியாம போயிருச்சு. அதனுடைய விளைவுகளைத்தான் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாவத்திற்கு மேல் பாவம், பாவத்திற்கு மேல் பாவம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. என்ன அடிப்படை காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியாம போச்சுன்னா, மஹப்பத்து கல்புக்குள்ள வந்துருச்சுன்னா பாவம் வெளியில போயிடும். இந்த ஹதீஸ் இது. அப்துல்லான்னு ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ்ல இருப்பாங்க. அதிகமாக சிரிப்பு காட்டக்கூடிய, நகைச்சுவையாக பேசக்கூடிய சஹாபி. நகைச்சுவை, ஒரு சின்ன நகைச்சுவை அவங்க வாழ்க்கையில் நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுல இருக்கிறாங்க, மதியான நேரம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்கிட்டு இருக்கிறப்ப இந்த சஹாபி வர்றாங்க, வந்து கதவை தொட்டாங்க. தூக்கத்துல எந்திரிச்சு வர்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வந்து, என்ன அப்துல்லா, என்ன செய்தி? யார சொல்லலாம், உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் ஒண்ணு வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. அப்படியா, வாங்கி கொடுங்களேன், வாங்கிக்கிறேன் நானு அப்படிங்கிறாங்க. யார சொல்ல, துணி விற்கிற ஒரு ஜவுளி துணி விற்கிற ஒரு அந்த காலத்துல மூட்டை தானே கொண்டு போ, வந்திருக்கிறாரு அப்படின்னு அவரு கூட்டு வச்சு துணியை எடுத்து ஒரு துணி எடுத்து, யார சொல்ல, இந்த துணி நீங்க போடணும்னு எனக்கு ஆசை, இதை நான் உங்களுக்கு தர்றேன் நான். சரி அப்படின்னு வாங்கிட்டாங்க. அவங்க யார சொல்ல காசை கொடுத்துருங்க அப்படின்ட்டாரு. என்னப்பா நீ தானே வாங்கி தர்றேன்னு சொன்னேன், நான் வாங்கி தர்றேன்னு சொன்னேன், காசு கொடுக்குறேன்னு சொல்லல, நீங்க காசு கொடுத்துருங்க அப்படின்ட்டாரு. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அதிகமாக சிரிக்க வைக்கக்கூடிய சஹாபி. இவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே மது அருந்தக்கூடிய பழக்கம் விட்டு இருந்துச்சு. அதனால என்ன ஆச்சுன்னா, இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னாடியும் மது முழுமையாக தடை செய்யப்பட்ட பின்னாலும் அதிலிருந்து மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். சில சமயங்கள்ல சாராயம் குடிச்சுக்குவாரு, மாட்டிடுவாரு, சஹாபாக்களுக்கு முன்னாடி வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, அந்த நேரத்துல என்ன சட்டமோ அதை சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் தண்டனை நிறைவேற்றுவாங்க. அப்படித்தான் ஒரு நாள் அப்துல்லா வந்துட்டாரு, பிடிபட்டார், சாராயம் குடித்து மாட்டிக்கொண்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அவர் அந்த பேரித்தம்பழ மட்டை இருக்குல்ல, தென்னை மட்டை மாதிரி பேரிச்சம்பழ மட்டை, அதை எடுத்து அவரை ஒரு அடி அடிங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு மூணு பேர் போட்டு அடிக்கிறாங்க. அடிக்கிறப்போ ஒரு சஹாபி சொன்னாங்க, அல்லாஹ் அலைனு, அல்லாஹ் உன்னை சபிப்பானா, எப்ப பார்த்தாலும் இப்படி பண்றே நீ, என் ஆஸ்மா போ, அல்லாஹ் உன்னை அல்லாஹ் உன்னை சபிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சஹாபி இந்த அப்துல்லாங்கிற சஹாபிய சபிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தலஅனு லா தகூனு இஹ்வான ஷயாத்தீன், ஷைத்தானுடைய தோழர்களாக நீங்கள் மாறி விடாதீர்கள், அவரை சபிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, ஃபைன்னஹு யுஹிப்புல்லாஹ வ ரசூலா, அவர் அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கக்கூடியவர். அவருடைய உள்ளத்துல கல்புல என் மீது உண்டான அன்பு இருக்கிறது, அவரை நீங்கள் சபிக்காதீர்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அந்த வார்த்தை அவருடைய காதுகளில் விரிகிறது, உள்ளத்தில் போய் ஆழமாக பதிவு செய்கிறது, ஆழமாக பதிந்து கொள்கிறது. அந்த சஹாபியினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன? அதற்கு பின்னால் மவுத்து வரை அந்த வாடை கூட பிடிக்காதவராக அவர் மாறி போனார் என்று வரலாறு நமக்கு சொல்கிறது. புகாரில பதிவு செய்யப்பட்ட நபிமொழி இந்த நபிமொழி. இப்ப அல்லாஹ்வின் மீதும் ரசூலின் மீதும் அன்பு வந்துருச்சுன்னு சொன்னோம்னா பாவத்திலிருந்து கட்டாயமாக விலகிடுவாங்க. எச்சரிக்கை என்பதை கடந்து அன்பால் இந்த மனித சமூகம் திருந்தும்னு சொன்னா அந்த அன்பு ரசூலின் மீது உண்டான அன்பாக இருந்தால் சத்தியமாக இந்த சமூகம் திருந்தும். அந்த அன்பை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். சொல்லித்தரலாமா இன்ஷா? நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித் தரணும். என்ன? முதல்ல ரசூல் யாருன்னு சொல்லிக் கொடுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? இந்த சமூகத்தில் அவர்கள் செய்த புரட்சிகள் என்ன? இந்த சமூகத்தின் தேவை, அவர்களின் பக்கம் இந்த சமூகம் என்ன தேவையில இருக்குது, இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அது இன்னைக்கு குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் மலிந்து போய் கிடக்கக்கூடிய பாவங்கள் மலிந்து போய் கிடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு போய் ஒவ்வொரு நபர்களுடைய காதுகளிலேயும் நாம் சொல்லி வைத்தால் மட்டும்தான் மாற்றம் உருவாகுமே தவிர சும்மா மாற்றம் உருவாயிராது, சும்மா மாற்றம் உருவாயிராது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அன்பு உருவாகுவதற்கு நாம முயற்சி செய்யணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நபியை சொல்லிக் கொடுக்கணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவ அமைப்புகள், குணநலங்கள், இந்த உம்மத்திற்காக அவர்கள் செய்த தியாகங்கள், இது எல்லாம் நம்ம சொல்லிக் கொடுத்தா கட்டாயமாக இன்ஷா அல்லாஹ் அந்த உள்ளத்தில் மஹப்பத் உருவாகும். அந்த மஹப்பத் இன்ஷா அல்லாஹ் இந்த சமூகத்தில் மாற்றமாக மாறும். அல்லாஹ் அந்த மாற்றத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. அந்த அடிப்படையில தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மஹப்பத் வைத்ததனுடைய அடையாளமாகத்தான் இன்றைக்கு எல்லா ஊர்களிலேயும் எல்லா இடங்களிலேயும் மௌலூது மஜ்லிஸ் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற நாம் உட்கார்ந்து என்ன செய்றோம்? புகழ் மாலைகளாக பாடுறோம். அந்த புகழ் மாலைகள் என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? உள்ள வேற ஒண்ணு இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற கவிதையா சொல்லிக் கொடுக்கும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அதுல ஒவ்வொரு வார்த்தையும் நான் ஒவ்வொரு நபியும் சொல்வதை போல ஒரு நொக்குத்தா கூட அதுல இஸ்லாத்திற்கும் ஷரியத்திற்கும் மாற்றமாக யாராலும் சொல்ல முடியாது, நிரூபிக்க முடியாது, நிரூபிக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டோம்னா அது வரலாற்று பின்னணியில் இருந்து அந்த வார்த்தைகளை பிடித்து பார்த்தால் நாம் விளங்கிக் கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்க யா முபரி சகாமி, நோய்களுக்கு நிவாரணம் தரக்கூடியவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ சஹாபாக்களுடைய நோய்களுக்கு ஷிஃபாவை தந்திருக்கிறாங்க. புகாரில் ஒரு ஹதீஸ் சொல்லி முடிக்கிற, ஹைபர் போர்க்களத்துல அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்ணோய் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க. அப்படி கைய எச்சி தொட்டு லைட்டா அந்த கண்ணில் தடவி கொடுத்தாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவாங்க, புகாரில் ஹதீஸ் சொல்லுவாங்க, இந்த கண்ணு கூட எனக்கு சில சமயங்கள்ல வலி வந்திருக்கிறது. நபிகள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தான அந்த கரங்களும் உமிழ்நீரும் பட்ட இந்த கண்ணில் எனக்கு வலியே ஏற்பட்டதில்லை. அதாங்க நோய் நிவாரணம் கொடுத்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா முபரி சகாமி. அவ்வளவுதான்.
இதே மாதிரி தான் எல்லா பைத்தும், இதே மாதிரி தான் எல்லாம். இது என்ன அப்படின்னு கேட்டோம்னா அவங்களுடைய வரலாறை மஹப்பத்தினுடைய அடிப்படையில் நம்ம சொல்றது. இதை நம்ம கலந்துக்கணும். இதை நம்ம என்ன செய்ய கலந்துக்கணும். என்னமோ எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, சும்மா வேலை இருந்து போகுது அப்படிங்கிற அது வேற விஷயம், அது வேற விஷயம். ஆனா இதை தயவு செய்து யாரும் என்ன செய்ய குறையாக நினைச்சிடாங்க. ஒரு குறையா நினைச்சு போயிட்டா அது பெரிய பாவம் போயிடும். அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. ஹைர், மொத்தத்துல நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான். மஹப்பத்து எப்ப கல்புக்குள்ள வருதோ அது கட்டாயமாக மனிதனை பண்படுத்தும், மனிதனுடைய வாழ்வை சீர்படுத்தும். அந்த சீர்பற்ற வாழ்க்கை தான் நாளை மறுமையில் வெற்றிக்கான வாழ்க்கை. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அந்த வாழ்க்கையை தந்தல் புரிவானாக. நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் அந்த வாழ்வை தந்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆசிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.